ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். முன்னேறும் வரை செவிடனாக இரு. ஜே கே ரவுலிங் தன்னோட ஹாரி பாட்டர் ஸ்டோரி எடுத்துட்டு போய் ஒவ்வொரு பப்ளிஷர்ட்டையும் பப்ளிஷ் பண்ண சொல்லி கேட்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே பதில், இதெல்லாம் ஒரு கதையா, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு பப்ளிஷ் பண்ண சொல்லி இங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்சல்ட் பண்ணாங்க. அந்த நாவலையே தூக்கி எறிஞ்சாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் ஜே கே ரவுலிங் வந்து கொஞ்சம் கூட மனம் தளராம அந்த ஒர்க்கை, அந்த ஹாரி பாட்டர் நோவலை சக்சஸ் பண்ணி காமிச்சாங்க. தன்னோட வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையையும் அடைஞ்சாங்க. அதே மாதிரி தான் எலான் மஸ்க் சூப்பர் காரை நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீடியாட்ட அவர் சொல்லும்போது எல்லாரும் அவரை ரொம்ப கிண்டல் பண்ணாங்க, விமர்சனம் பண்ணாங்க. உன்னால ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை வேணா ரெடி பண்ண முடியும், உன்னால ஒரு சூப்பர் கார் டெக்ஸ்லாய் அப்படிங்கிற காரெல்லாம் உன்னால தயாரிக்கவே முடியாது, அதுல சக்சஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விமர்சனங்களையே தன்னோட சாதனைகளா, தன்னோட வெற்றிக்கான அடையாளமா யூஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் போட்டாரு. டெக்ஸ்லாய் அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் காரை வந்து, சூப்பர் காரை வந்து ரெடி பண்ணி அதுல சக்சஸ்ஃபுல் பர்சனாவும் ஆகி காமிச்சாரு. அதே போலதாங்க ஒரு கோழி கூட்டத்துல வாழ்ந்த ஒரு கழுகுனோட கதையை உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த கழுகு ஒரு கோழி கூட்டத்துல வாழ்ந்தாலும் அந்த கோழிகள் எல்லாம் கழுகுக்கு நண்பர்களா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம். ஆனா ஒருபோதும் கழுகு கோழி இனத்தோட சேரவே சேராது. அதுகெல்லாம் கோழிகள் எப்போதுமே கூண்டுல அடைப்பட்டு புழுக்களை கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு வாழக்கூடிய தன்மை உடையவை. ஆனா பருந்து அப்படி கிடையாது. வானத்துல சுதந்திரமா வட்டமிட்டு பறக்கக்கூடிய ஒரு பறவை. தன்ன தன்னோடும் பலவீனமான விலங்குகளையும் வேட்டையாடி உண்ணக்கூடிய ஒரு பறவை. அது எப்ப தன்னோட தனித்தன்மையை உணர்ந்து வெளியில வரணும், நம்மளும் வானத்துல பறக்கணும்னு நினைக்கும் போது அந்த கூ கோழி கூட்டங்கள் எல்லாம் அறிவுரை சொல்லும், விமர்சனம் பண்ணும். உன்னால முடியாது, உன்னால பறக்கவே முடியாது, நீ தோல்வி அடைஞ்சிருவ, நீ கீழே விழுந்துருவ, ஒரு ரெக்கைகள் அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணும். அதை பறக்க விடாது, அதை தனித்தன்மையை வெளிப்படுத்த விடாது. ஆனா இது எல்லாத்தையுமே அந்த கழுகு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதோட தனித்தன்மையை அது வெளிப்படுத்தாது. அது வானத்துல ரொம்ப ஃப்ரீடமா பறக்கவும் முடியாது. அதே போல தாங்க மனிதர்களாகிய நம்மளும் நம்மளோட தனித்தன்மையும் நம்மளோட தனித்திறமையும் என்னைக்கு பயன்படுத்தணும், முன்னேறணும், ஹார்ட் ஒர்க் போடணும்னு நினைக்கிறோமோ அப்ப அந்த கோழி கூட்டங்கள் மாதிரி நம்மளோட உறவினர்களும் நம்மளோட குடும்பத்தாரும் நம்மளோட நண்பர்களும் நம்மளை வளர விட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு திறமையா, உனக்கு நம்பிக்கையே கிடையாது, உன்னோட தன்னம்பிக்கை வந்து வேஸ்ட்டு, நீ தோல்வி அடைஞ்சிருவ, நீ தோத்து போயிருவ, இதையெல்லாம் வச்சு நீ வெற்றியாளர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி உன்னை விமர்சிக்கும், கேலி கிண்டல் செய்யும். இதையெல்லாம் காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க் போட முடியாத, சக்சஸ்ஃபுல் பர்சனாக வர முடியாது. அவங்க சொல்ற விமர்சனங்களையும் கேலி கிண்டல்கள் எல்லாத்தையுமே காது கொடுத்து கேட்கவே கூடாது. நீ முன்னேறும் வரை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு செவிடன் மாதிரி நீ போராடிக்கிட்டே இருக்கணும். நீ ஒரு நாள் உன்னோட முயற்சியில வெற்றி அடையும் போது, நீ சாதனையாளர் ஆகும்போது அப்ப சொல்லுவாங்க, அந்த கோழி கூட்டம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்த உன்னோட உறவுகளும் நண்பர்களும் உன்னோட சொந்தக்காரவங்களும் சொல்லுவாங்க, எனக்கு அப்பவே தெரியும் இவனோட டேலண்ட்ல இவன் ஹைலி பர்சனா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உன்னோட தனித்திறமை அவர்களுக்கு வெளிப்படும், அவர்களுக்கு தெரிய வரும். அதை வந்து உன் சாதனை மூலமாக நீ நிரூபிக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் உன்னோட நிலைமைய, உன்னோட தனித்துவத்தை அப்படின்னா அது வேஸ்ட். அவங்கள புரிய வச்சு எந்த பிரயோஜனமும் கிடை கிடையாது. நீ சாதனையாளர்கள் ஆகி உன்னோட சாதனை மூலமா அவர்களுக்கான பதிலை நீ தெரிவிக்க வேண்டும். ஓகே, நீங்க இப்ப டிசைட் பண்ணுங்க. நீங்க அந்த கோழி கூட்டம் மாதிரி பத்தோட பதினொன்னா இந்த உலகத்துல சுத்திக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கழுகு மாதிரி உங்களோட தனித்திறமையை உணர்ந்து அதை வெளிக்கொணர்ந்து வெற்றியாளர்களாக போறீங்களா அப்படின்னு. வெற்றியாளர் ஆகிறது அப்படின்னா பெரிய லெவலை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. உங்களோட முதல் படி, முதல் வெற்றியே உங்களோட சாதனைக்கான அடையாளம் தான். அதை ஃபர்ஸ்ட் ஸ்டிமுலேட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களும் வெற்றியாளர் ஆகலாம், நம்மளும் ஆகிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you, thank you viewers.